பெண்கள் பெண்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே ஓய்வே கிடையாதுங்க. பெண்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிப்பாங்க. பசங்க பிள்ளைகளுக்காக சமைப்பாங்க. சமைச்சி பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து, கணவன் ஆஃபீஸ் போகிறாங்கன்னா அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து, அவங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் போட்டு குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு, கணவரை அனுப்பிச்சி விட்டு, மதியானம் உஷா போனால் ஒரு நிமிஷம் உட்காரலாமான்னா உட்கார முடியாது. அதுக்குள்ளே மாவாட்டணும், மா அரிசி ஊற வைக்கணும், மாவு ஆட்டணும், அந்த வேலையெல்லாம் முடித்து வைப்பாங்க. அதுக்குள்ளே அசு அப்போ அப்படின்னா ஒரு மூணு மணி நாலு மணி ஆயிடும். அப்போ குழந்தைங்க வந்துடுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு அங்கேருந்து வந்தது யூனிஃபார்ம்லாம் கழட்டி வச்சுட்டு, அவங்களுக்கு ஏதோ ஸ்நாக்ஸு காஃபியெல்லாம் வச்சு கொடுத்துட்டு, அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு, அது முடிக்கிறதுக்குள்ளே கணவர் வந்துடுவாங்க. அப்புறம் கணவர் வந்ததும் அவங்களுக்காக கணவருக்கு காஃபி டீ வச்சு கொடுத்துட்டு, அப்புறம் சமைச்சி ஈவினிங் ச நைட் சமைச்சி போடுறதுக்கு சரியாயிடும். சரிங்களா? இப்படியே பெண்களோட வே இது போயிட்டே இருக்குது. ஆனால் பெண்களுக்கு வந்து என்றைக்குமே ஓய்வே கிடையாதுங்க. முழ முழு நேர உழைப்பாளி யார் என்றால் மனைவி ஒருத்தி தாங்க. ம பெண்கள் மட்டும்தான். சரிங்களா? பெண்களுக்கு என்றைக்குமே ஓய்வு கிடையாது. ஆண்கள் கூட சண்டே ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவ் எடுத்து உக்காந்துக்கிறாங்க, இல்லை பண்ணிக்கிறாங்க. பெண்களுக்குங்கிறது ஓய்வுங்கிறது கிடையாது. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பெண்கள் வந்து சுதந்திரமா இருக்க வேணுங்கிறாங்க. எங்கெங்க சுதந்திரம் இருக்குது? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். பெண்கள் என்றைக்குமே உழைப்பாளிங்க தான். போராடி போராடி வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் உழைக்கணும், வேலை வீட்டில் இருந்தாலும் உழைக்கணும். அப்படி இருக்குது இந்த காலம்.